பலனற்று கிடந்தேன், என்னை பலப்படுத்தினார், எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தார். என்னை போல அவர் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் இந்த உலகத்தில் பிறந்தார். ஹல்லேலூயா. இதுதாங்க அதிசயம். இதை நீங்க விவரித்து சொல்லிடுங்க. உங்க குடும்பத்தை, உங்க வம்சத்தை, உங்க தலைமுறையை அவர் கைவிடவே மாட்டாருங்க. ஹல்லேலூயா. என்னோட முன்னோர்கள் ஜெபித்தார்கள், என் முன்னோர்கள் கண்ணீர் விட்டார்கள், அதனாலுடைய பலன் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது ஏதும் இல்லை. ஹல்லேலூயா. என் தேவன் எனக்காக ஜெபித்தார். அவர் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திங்க. இயேசு பிறந்தார் என்பது நல்லது, இயேசு எனக்காக வந்தார் நல்லது. ஆனா எனக்காக ரத்தம் சிந்தும் பொழுது உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுங்களா? அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் இருந்துச்சுங்க. என்ன சந்தோஷம் தெரியுங்களா? அடிக்கடி தேவன் என்னோட பேசும்போது சொல்லுவார். நான் கேட்பேன், ஏசப்பா கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திக்கிறீங்க.